ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கேகே நகரில் தாங்க அமைந்துள்ளது. ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. ரீசேல் ஹவுஸ் தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில். ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மணலில் கட்டப்பட்ட தரமான வீடு தாங்க இது. டைனிங் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனும் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. இந்த வீட்டோட விலை எழுபது லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.